வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து zero point four mm thickness கொண்ட பேனல் ஷீட். இது வந்து நாலு அடி அகலம், ஒரு கிலோவுக்கு வந்து ஆறு அடி நீட்டம் வரும். இது வந்து zero point four mm thickness. இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறதுனா, இது வந்து மேலே கீற்று கொட்டாய்க்கு மேலே போடுறது, இல்லைனா இதே செப்பரேட்டாக கூட போட்டுக்கலாம். இது சைடு அடிக்கிறதுக்கு அந்த மாதிரி யூஸ் ஆகும். இது வந்து பத்து வருஷத்துக்கு மக்காது. இது லைஃப் கொஞ்சம் அதிகமாகவே வரும். இது வந்து ஒரு ஐம்பது, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு அடி ஐம்பத்தஞ்சு அடி நீட்டம் வரும். வெயிட் கூட உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஒன்பது எழுநூற்றி இருபது கிராம் இருக்குது. இது வந்து எப்படி ஒரு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு அடி நீட்டம் வரும். இது வந்து நாலு அடிக்கே ரெண்டு இன்ச்சஸ் கம்மியாக தான் இருக்கும். மொத்தமாக பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஆறு இன்ச்சஸ் வரும். அதாவது நாலு அடிக்கு ரெண்டு இன்ச்சு கம்மியாக இருக்கும். நீங்கள் நாலு அடின்னு நினச்சிட்டு நாலு அடிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கொட்டகை போட்டிருப்பீங்க. அதனால தான் இது சொல்கிறேன். இது வந்து நாலு அடிக்கே ரெண்டு இன்ச்சு கம்மியாக தான் இருக்கும். அதுக்கு மேலே ஹைட் வராது. வாங்க இப்போ ஜீரோ பாயிண்ட் டூ எம்எம் மற்ற மெட்டீரியல்லாம் பார்க்கலாம்.